இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவங்க சொல்றாங்க பாருங்க அதாவது காஞ்சிபுரம் என்ற பகுதியில ஒரு கட்சியை சார்ந்த ஒரு மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்கள் தவற நடந்துக்கிறாங்க ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை நீங்களும் கேட்கறீங்க இல்ல எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாம அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா ஆட்டோ ஓட்டுநர் மீது தவறு இல்லை ஆட்டோ ஓட்டுநர் அவங்களை கூட்டிட்டு தான் போனாங்க அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடத்திருக்காங்க அவங்க மக்கள் நீதி மையம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால திமுக கூட்டத்தில் இருக்கிற காரணத்தினால் ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் தொண்டர்கள் எல்லோருமே அதை கண்டிச்சு நேரத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னா இது காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும் காரணம் ஒரு பக்கம் கோபத்தை சம்பாதிச்சுக்குவாங்க நீங்க ஆட்டோ ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாதிச்சுக்குவாங்க அதுபோல் நடக்காமல் காவல்துறையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும்